வணக்கம் குட்டீஸ். இப்போ நம்ம எங்கே தெரியுமா இருக்கோம்? காரைக்காலில் அந்தோனியார் கோயிலுக்கு என்ஃபீல்ட் ஷோரூமுக்கு நடுவில் உள்ள WOOFI Family Restaurantல இருக்கிறோம். இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, சாப்பிட வந்திருக்கோம். இங்கே சிறப்பான இலை பரோட்டா, பாட் பரோட்டா, பலவிதமான ஐட்டம் ஸ்பெஷல்னு சொன்னாங்க. அதில் முக்கியம், மிக மிக முக்கியமாக மதியானத்தில் திண்டுக்கல் சுவையில், பாரம்பரிய சுவையில் ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணி சொல்லியிருக்காங்க. அதுக்காக இப்போ வந்திருக்கிறோம், அது சாப்பிட போகிறோம். எப்போதும் நல்லா தெரியும், சாப்பாடை பகிர்ந்துண்டு வாழ வேண்டும். அதுபோல் எதுதான் ஸ்பெஷல் நிறையா இருக்கும், எல்லா இடத்துலையும் நிறையா ஸ்பெஷல் இருக்கும். அதை எல்லாத்தையும் ஒரே ஆள் சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் எல்லாத்தையும் எல்லாரும் சாப்பிடணும்னா பகிர்ந்துண்டு சாப்பிட்டோம்னா எல்லா ஸ்பெஷலையும் எல்லாருமே நல்லாவே சாப்பிடலாம். அதுக்காக இன்றைக்கி நம்ம நண்பரோடு வந்திருக்கிறோம். இன்றைக்கி நாம் அந்த சிக்கன் பிரியாணி டேஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணுங்கள், பிரியாணி வரட்டும், உங்களுக்கான ரிவ்யூவை நான் கொடுக்குறேன். நன்றி.